ஆங்கிலேயர்கள் நமக்கு விட்டுச் சென்ற வரலாற்று பொக்கிஷம்தான் பாம்பன் பாலம். 2340 மீட்டர் நீளம் கொண்ட இந்த பாலம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள மண்டபத்தையும் கடலுக்குள் அமைந்து இருக்கும் பாம்பன் தீவையும் இணைக்கிறது. பாம்பன் ரயில் பாலம் 100 ஆண்டுகளை கடந்தும் கம்பீரமாக காட்சி அளித்தது. பழந்தமிழரின் வரலாற்றை பதிவு செய்யும் விதமாக கடலுக்கு நடுவில் கம்பீரமாக காட்சி அளித்த பாம்பன் ரயில் பாலத்தின் சகாப்தம் தற்பொழுது முடிந்துள்ளது. தற்பொழுது புதிய பாம்பன் பாலம் கட்டப்பட்டு சோதனை ஓட்டம் நடைபெற்று வருகிறது. 19ஆம் நூற்றாண்டில் இருந்து தற்பொழுது வரை பாம்பன் பாலம் கடந்து வந்த பிரமிக்க வைக்கும் முழு வரலாற்றினை இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாம்பன் தீவில்தான் இந்துக்களின் புனித தலமாக கருதப்படும் ராமேஸ்வரம் அமைந்துள்ளது. இங்குள்ள ராமநாத சுவாமியை தரிசிக்க இந்தியா முழுவதிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வருகிறார்கள். கடலுக்குள் அமைக்கப்பட்டுள்ள பாம்பன் பாலத்தின் வழியாக ராமேஸ்வரத்திற்கு ரயிலில் செல்வது ஒரு புதுமையான அனுபவமாக இருக்கும். மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் இருந்து பாக் ஜலசந்தி பகுதிக்கு கப்பல்கள் சென்று வருவதற்காக கடந்த 1854ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்களால் பாம்பனில் சுமார் 80 அடி அகலம் 300 அடி நீளத்தில் கால்வாய் தோண்டப்பட்டது. பின்னர் அந்த கால்வாயில் சிறிய அளவிலான சரக்கு கப்பல்கள் சென்று வரத் தொடங்கின. அப்போது மண்டபத்தில் இருந்து ராமேஸ்வரம் செல்வதற்கு படகுகளை மட்டுமே பயன்படுத்த முடியும். இதனால் அந்த தீவினை மண்டபத்துடன் இணைக்க ஒரு ரயில்வே பாலத்தை அமைக்க ஆங்கிலேயர்கள் முடிவு செய்தனர். அதுவும் வர்த்தக நோக்கத்தில்தான். காரணம், ராமேஸ்வரத்தில் பிடிபடும் பல்வேறு வகை மீன்கள், நண்டுகள் ஆகியவற்றை சென்னை போன்ற நகரங்களுக்கு ரயில் மூலம் எடுத்துச் செல்ல முடிவு செய்தனர். 19ஆம் நூற்றாண்டில் இலங்கையுடனான வர்த்தகத்தை அதிகரிப்பதற்கான வழிகளை பிரிட்டிஷ் அரசு ஆராய்ந்தது. இதனுடைய விளைவு 1870ஆம் ஆண்டு இந்திய நிலப்பகுதியுடன் பாம்பன் தீவை இணைக்கும் பாலத்திற்கான திட்டங்கள் பரிந்துரைக்கப்பட்டன. 1876இல் ஆங்கிலேயர்கள் இந்தியா இலங்கை இடையே போக்குவரத்திற்கான இணைப்பை ஏற்படுத்த முடிவு செய்து கீழே கப்பலும் மேலே ரயிலும் செல்லும் வகையில் 1899இல் டபுள் லீப் கேண்டிலிவர் bridge பாலம் கட்டுவதற்கு முடிவு செய்யப்பட்டது. இதற்காக 1902இல் ஆங்கிலேய அரசால் முறையான அறிவிப்பும் செய்யப்பட்டது. வர்த்தக போக்குவரத்திற்காகவே பாம்பன் பாலம் கடலில் கட்ட பிரிட்டிஷ் அரசு முடிவு செய்தது. தமிழகத்தின் பெரும் பகுதியையும் ராமேஸ்வரத்தையும் இணைப்பதுதான் பாம்பன் பாலம். இந்த இடத்தில் தரைவழி மற்றும் ரயில் பாதை இருந்தாலும் ரயில் பாதையே பாம்பன் பாலம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பாலத்தை இருவழி பாலம் என்று கூட அழைக்கலாம். ரயில்கள் செல்வதற்காக பாலம் கட்டப்பட்டால் கப்பல் போக்குவரத்து தடைபடும் என கருத்தில் கொண்டு ரயில் மற்றும் கப்பல் போக்குவரத்து இரண்டும் தடைபடாதவாறு கட்டப்பட்ட பாலம்தான் பாம்பன் பாலம். இந்த புதிய ரயில்வே தூக்கு பாலத்தை கட்டுவதற்கான முதற்கட்ட பணிகள் 1902ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டன. இந்த பாலத்திற்காக 146 இரும்பு தூண்கள் கடலுக்குள் அமைக்கப்பட்டு அவற்றின் மீது 145 இரும்பு கர்டர்கள் பொருத்தப்பட்டன. பின்னர் ரயில் செல்வதற்காக தண்டவாளம் அமைக்கப்பட்டது. இந்த பணிகள் 1913ஆம் ஆண்டு ஜூலை மாதம் தொடங்கப்பட்டு அதே ஆண்டு டிசம்பர் மாதம் முழுமையாக முடிக்கப்பட்டது. இந்த பாலத்தை அமைக்கும் பணிகளை செய்தவர் ஆங்கிலேய பொறியாளர் ஷெர்சர். பல்வேறு இயற்கை சீற்றங்கள் தடைகளை கடந்து 11 ஆண்டுகளாக ரயில்வே தூக்கு பாலம் அமைக்கும் பணிகள் நடைபெற்றது. கடலுக்குள் பெரிய தூண்கள் அமைக்கப்பட்டு அதன் இரண்டு பகுதியிலும் 81 டிகிரி கோணத்தில் திறந்து மூடும் வகையிலான இரும்பு கம்பிகள் பொருத்தப்பட்டன. இந்த தூக்கு பாலத்திற்கு செர்ஷரின் நினைவாக அவர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. பாம்பன் பாலத்தில் 1914ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி முதன் முதலாக ரயில் போக்குவரத்து தொடங்கியது. இந்த பாலத்தின் மூலம் ரயில் பாதை ராமேஸ்வரம் தீவு மற்றும் அதன் கிழக்கு முனையில் அமைந்துள்ள இந்துக்களின் புனித யாத்திரை தலமான தனுஷ்கோடி வரை சென்றது. அந்த காலகட்டத்தில் சென்னையில் இருந்து ஒரே டிக்கெட்டில் இலங்கைக்கு சென்று விடலாம். அதாவது சென்னையில் இருந்து தனுஷ்கோடி வரை ரயிலில் செல்ல வேண்டும். அதன் பிறகு அங்கிருந்து இலங்கையில் உள்ள தலைமன்னாருக்கு படகுகளில் அழைத்துச் செல்வார்கள். அப்போது இலங்கையும் ஆங்கிலேயர்களின் ஆளுகையின் கீழ்தான் இருந்தது. இந்த போக்குவரத்திற்கு போட் மெயில் என்று பெயர். 1964ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி இரவு ஏற்பட்ட பயங்கர புயலால் தனுஷ்கோடி நகரமே முழுமையாக அழிந்தது. ஆயிரக்கணக்கான மக்கள் பரிதாபமாக இறந்தனர். ஆனால் அந்த புயலிலும் பாம்பன் ரயில் பாலத்திற்கு பெரிய அளவில் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. அந்த புயலினால் பாலத்திற்கு ஏற்பட்ட சிறிதளவு சேதங்களை சரி செய்ய ஓராண்டு ஆனது. இதனால் அந்த காலகட்டத்தில் மட்டும் பாலத்தில் ரயில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. அதேபோல் 2013ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 13ஆம் தேதி கொல்கத்தாவில் இருந்து மும்பை சென்ற ஒரு கப்பல் பாம்பன் தூக்கு பாலத்தை கடப்பதற்காக வந்தபோது அந்த கப்பல் பாலத்தின் 121வது தூணில் மோதியதில் அது முழுமையாக சேதமடைந்தது. இதனால் பாலத்தில் ஒரு வாரம் மட்டும் ரயில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. பின்னர் தற்காலிக தூண்கள் அமைக்கப்பட்டு போக்குவரத்து தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து ஒரு சில மாதங்களில் சேதமடைந்த தூணை அகற்றி புதிய தூண் அமைக்கப்பட்டது. பாம்பன் தூக்கு பாலத்தை கடக்க கப்பல்கள் வரும்போது மனித சக்தியால் தான் பாலம் மேல் நோக்கி தூக்கப்பட்டு திறக்கப்படுகிறது. தூக்கு பாலத்தை திறக்கவும் மூடுவதற்கும் இரு புறத்திலும் ஒரு பகுதிக்கு 8 ரயில்வே ஊழியர்கள் வீதம் 16 பேர் நின்று பற்சக்கரங்களை சுற்றுவார்கள். அப்போது தூக்கு பாலம் சிறிது சிறிதாக மேலே உயரும். கப்பல் சென்ற பிறகும் இதே நடைமுறைப்படி பாலம் மீண்டும் ரயில் செல்லும் வகையில் பழைய நிலைக்கு கொண்டு வரப்படும். பாம்பன் ரயில் பாதை அமைக்கப்பட்ட நாள் முதல் மீட்டர் கேஜ் பாதையாகவே இருந்தது. பின்னர் 2006 மானாமதுரை ராமேஸ்வரம் ரயில் பாதையை ரூபாய் 24 கோடி செலவில் அகலப்பாதை அமைக்கும் பணிகள் நடைபெற்றன. 2007 ஆகஸ்ட் மாதம் முதல் அகலப்பாதையில் ரயில் போக்குவரத்து தொடங்கியது. பாம்பன் பாலத்தில் ரயில் போக்குவரத்து தொடங்கி 110 ஆண்டுகள் ஆகிறது. கடலுக்குள் அமைக்கப்பட்டுள்ள இந்த பாலத்தின் வழியாக ராமேஸ்வரத்திற்கு ரயிலில் செல்வது ஒரு புதுவித அனுபவமாக இருக்கும். இந்தியாவில் கடல் மீது அமைந்துள்ள நீளமான பாலம் என்ற சிறப்புமிக்க பாம்பன் பழைய ரயில் பாலம் 110வது வயதை கடந்திருக்கிறது. ராமேஸ்வரம் தீவின் நினைவு சின்னம் என வர்ணிக்கும் வகையில் உள்ள இந்த பாலத்திற்கு விரைவில் பிரியா விடை கொடுக்கப்பட உள்ளது. ராமேஸ்வரத்திற்கு செல்வதற்கான சிமெண்ட் பாலம் வழியாக வாகனங்களில் வருபவர்கள் அதில் இருந்து இறங்கி பாம்பன் ரயில்வே தூக்கு பாலத்தை ரசிக்காமல் செல்வதில்லை. கடலுக்கு நடுவில் கம்பீரமாக காட்சியளிக்கும் பாம்பன் பாலம் 100 ஆண்டுகளை கடந்து, அதாவது 110 ஆண்டுகள் மக்களுக்கு சேவை செய்திருக்கிறது. 1914ஆம் ஆண்டு கட்டப்பட்டு நூற்றாண்டுகளை கடந்துவிட்ட நிலையில் பாலத்தில் அடிக்கடி ஏற்பட்ட தொழில்நுட்ப பிரச்சினைகள் மற்றும் தூக்குப்பாலத்தில் விரிசல் விழுந்ததாலும் பழைய பாம்பன் பாலம் அருகிலேயே புதிய ரயில் பாம்பன் பாலம் கட்டுவதற்கான முடிவினை மத்திய ரயில்வே அமைச்சகம் கடந்த 2018ஆம் ஆண்டு அறிவித்தது. 2022ஆம் ஆண்டு டிசம்பர் 23ஆம் தேதி மண்டபம் மற்றும் ராமேஸ்வரம் தீவு இடையே ரயில் சேவைகள் நிறுத்தப்பட்டன. பழைய பாம்பன் பாலம் பழுதடைந்து பயன்பாட்டிற்கு பாதுகாப்பாக இல்லாததால் புதிய பாலம் கட்ட வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. இந்தியாவின் முதல் செங்குத்து லிப்ட் ரயில் பாலமாக இருக்கும் புதிய பாம்பன் பாலம் உண்மையில் ஒரு பொறியியல் அதிசயம். 535 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ரயில்வே விகாஸ் நிகாம் லிமிடெட் நிறுவனத்தால் பழைய பாம்பன் பாலத்திற்கு இணையாக கட்டப்பட்டுள்ளது. இது பாம்பன் தீவில் உள்ள ராமேஸ்வரம் மற்றும் நிலப்பரப்பில் உள்ள மண்டபம் இடையே ஒரு முக்கிய இணைப்பாக செயல்படும். தற்போது புதிய பாம்பன் ரயில் பாலத்தில் தண்டவாளங்கள், கர்டர்கள் மற்றும் செங்குத்து தூக்கு பாலத்தை பொருத்தும் பணிகள் நிறைவடைந்துள்ள நிலையில் புதிய ரயில் பாலத்தில் சரக்கு ரயிலை இயக்கி சோதனையோட்டம் நடைபெற்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. வருகின்ற அக்டோபர் மாதம் முதல் மண்டபத்தில் இருந்து ராமேஸ்வரத்திற்கு பயணிகள் ரயில் இயக்குவதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன.